நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா திருமங்கலத்துக்கு மிக அருகில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் இருக்குது. ஒரு பண்ணை வந்து அமைச்சு அந்த இதில் அந்த பண்ணையில் வந்து கொய்யா மரம் அதெல்லாம் வச்சு நட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பண்ணையை வந்து விலைக்கு வந்திருக்கு. ஆமாம் நண்பர்களே, மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஏக்கரு. இது எங்கே கரெக்டாக இந்த இடம் எங்கே இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம வந்து செங்கப்படை திருமங்கலத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. செங்கப்படைக்கு மிக அருகில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு முகப்புலேயே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. செங்கப்படையிலேருந்து வில்லூர் போகக்கூடிய மெயின் ரோடு. இந்த ரோடு வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்து வில்லூர்லேருந்து செங்குன்றாபுரம், ஆமத்தூர், அப்படியே சிவகாசி போகக்கூடிய ரோடு. அந்த ரோடு மேலேயே வந்து அந்த ரோடு முகப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கர் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து ஒரு மூணு நாலு ஏக்கரில் வந்து கொய்யா மரம் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சொட்டு நீர் பாசன வசதி வந்து அதுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதுபோக பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஆடு செட்டு, கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு ஆடு பராமரிக்கிற வசதி கொண்ட ஒரு பெரிய செட்டு இதில் வச்சுருக்காங்க. இது போக பார்த்திங்கன்னா இங்கே இது பராமரிக்கிறதுக்கு வேலை வாய்ப்பு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தங்குற மாதிரி ஒரு அஞ்சு ரூம் வீடு கட்டியிருக்காங்க. அது பாத்ரூம் வசதியோடு ஒரு அஞ்சு ரூம் வீடு கட்டியிருக்காங்க. இந்த இப்போ இந்த பண்ணை தான் வந்து பார்த்திங்கன்னா விலைக்கு வந்திருக்கு. இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா பத்து ஏக்கரு. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா. இந்த இடத்த சுற்றி பார்த்திங்கன்னா சுற்றியும் பென்சிங் போட்டிருக்காங்க. இந்த இடத்த சுற்றி பென்சிங் போட்டிருக்காங்க. ஆடு செட்டு வந்து மேலே தான் பாதுகாப்பு தரக்கூடிய அளவில் படி போட்டு மேலே வந்து வச்சுருக்காங்க. சுற்றி பென்சிங் இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா தார் ரோடு முகப்பில் வந்து இடத்துக்கு உள்ள நுழையிறதுக்கு என்ட்ரன்ஸில் வந்து ஒரு கேட்டு போட்டிருக்காங்க. திருமங்கலத்துக்கு மிக அருகில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காகவும் அதுக்கு போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் அமைக்கிறதுக்கும் இந்த அருமையான இடம் நண்பர்களே. இது வந்து ஆல்ரெடி செட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து த்ரீ பேஸ் கரண்ட் வசதியும் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ சர்வீஸும் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. தார் ரோடு முகப்பு இப்போ தான் தார் ரோடு வந்து தார் ரோடு முகப்புலேருந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணை வந்து ஆரம்பிக்குது. மொத்தம் வந்து பத்து ஏக்கரு. ஒரு அருமையான லேண்டு நண்பர்களே. இது வந்து பிளாட் உடைக்கிறவங்களும் இதை வாங்கி வந்து பிளாட்டு போடலாம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா திருமங்கலம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். பன்னெண்டு கிலோமீட்டரில் வந்து திருமங்கலம் ரீச் ஆக முடியும். இந்த லேண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரை டு கொல்லம் ராஜபாளையம் நான்கு வழிச்சாலை வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து மதுரை டு ராஜபாளையம் கொல்லம் நான்கு வழிச்சாலைக்கு போயிடலாம். அதே போல் பார்த்திங்கன்னா மதுரை டு நம்ம virudhunagar வழியாக இருந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி நான்கு வழிச்சாலைக்கும் வந்து இதில் வந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து போக முடியும். ஒரு அருமையான இடம் நண்பர்களே. செங்கப்படை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து வ வளர்ச்சி டெவலப்பான ஒரு ஊர். கிட்டத்தட்ட அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் குடும்பம் வந்து வசிக்கக்கூடிய ஒரு ஊர். ம மதுரையிலேருந்து பார்த்திங்கன்னா பெரியார்லேருந்து செங்கப்படைக்கு பேருந்து வசதியும், திருமங்கலத்துலேருந்து பேருந்து வசதி, சேர் ஆட்டோ வசதி, போக்குவரத்து வசதி வந்து எனி டைம் உள்ள ஊர். இந்த இடத்த பார்க்க விருப்பப்படக்கூடியவங்க நம்ம லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள்.